இதோ தொடுவா வீதி மல்லம்பெட்டி மதுரங்குழியில் மனதுக்கு இதமான ரம்மியமான இயற்கை சூழலில் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கின்ற ட்ரீம் ஹாலில் உங்களது திருமண வைபவங்கள் மற்றும் ஏனைய வைபவங்களை நடத்தலாம். ஒரே நேரத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்ளக்கூடிய வசதி, பிரம்மாண்டமான பார்க்கிங் வசதி, ஆண்கள் பெண்களுக்கான வெவ்வேறு இட வசதிகள், வரவேற்பு மண்டபம், விஐபி ரூம் என பல வசதிகளை கொண்டு நியாயமான கட்டணம், சிறந்த தனித்துவமிக்க சேவையினை வழங்குகின்றார்கள். வெட்டிங் கார் வசதி முன்றோ. இன்றைய தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தாறு அறுநூற்றி நாற்பத்தி எட்டு எண்பத்தெட்டு ஐம்பத்தைந்து அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தைந்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு ஐம்பத்தைந்து. DREAM CENTER உங்கள் கனவை நனவாக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்மி ஃபாத்திமா சஃபியா. ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ், நாளை மஹ்ஷர் வேலை உதவும் யா ஹபீபல்லாஹ். ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ், நாளை மஹ்ஷர் வேலை உதவும் யா ஹபீபல்லாஹ். ஏந்தலராய்த்தான் இருந்தும் ஏற்றமான வாழ்விருந்தும், ஏந்தலராய்த்தான் இருந்தும் ஏற்றமான வாழ்விருந்தும் யா ஹபீபல்லாஹ், ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ், நாளை மஹ்ஷர் வேலை உதவும் யா ஹபீபல்லாஹ். எல்லாம் வல்ல இறைவன் தூதே எம்மான் முஸ்தபாவே, நல்லோர் போற்று நபிகட்கரசே நாதர் முஸ்தபாவே, தொல்லை துன்பம் சூழ்ந்த போதும் தூய வெற்றி கண்டீர் நாளும் தூதர் முஸ்தபாவே, ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ், நாளை மஹ்ஷர் வேலை உதவும் யா ஹபீபல்லாஹ். அல்லாஹ்வின் அருமை நபியே அண்ணல் முஸ்தபாவே, அல்லல்களை வாழ்வாய் கொண்ட அஹ்மத் முஸ்தபாவே, அடிவயிற்றில் கல்லை கட்டி அற்புதமாய் பசியை மறைத்தீர். அடிவயிற்றில் கல்லை கட்டி அற்புதமாய் பசியை மறைத்தீர் ஆற்றல் முஸ்தபாவே, ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ், நாளை மஹ்ஷர் வேலை உதவும் யா ஹபீபல்லாஹ். அண்ணல் நபியின் அன்பு யாவும் உலகமயமாய் ஆனதே, தாக நபியின் மொழியாவும் தானே எவ்வழி ஆனதே. உலகில் உதித்தீரே அகிலமாண்டீரே, நபியை போல நபியை தவிர வேறு யாரும் இல்லை, வேறு யாரும் இல்லை. தீனோரின் திருவின் திருவே தீனின் முஸ்தபாவே, வானோர்கள் வாழ்த்தும் மனப்பே வள்ளல் முஸ்தபாவே. ஏனோ வாழ்வில் இன்னல் கண்டீர் ஏகனருள் ஏற்றுக்கொண்டீர், ஏனோ வாழ்வில் இன்னல் கண்டீர் ஏகனருள் ஏற்றுக்கொண்டீர். ஏந்தல் முஸ்தபாவே, ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ், நாளை மஹ்ஷர் வேலை உதவும் யா ஹபீபல்லாஹ். ஏந்தலராய்த்தான் இருந்தும் ஏற்றமான வாழ்விருந்தும், ஏந்தலராய்த்தான் இருந்தும் ஏற்றமான வாழ்விருந்தும் யா ஹபீபல்லாஹ், ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ், நாளை மஹ்ஷர் வேலை உதவும் யா ஹபீபல்லாஹ். வஸ்ஸலாம்.
இதோ தொடுவா வீதி மல்லம்பட்டி மதுரங்குழியில் மனதுக்கு இதமான ரம்மியமான இயற்கை சூழலில் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கின்ற ட்ரீம் ஹாலில் உங்களது திருமண வைபவங்கள் மற்றும் ஏனைய வைபவங்களை நடத்தலாம். ஒரே நேரத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்ளக்கூடிய வசதி, பிரம்மாண்டமான பார்க்கிங் வசதி, ஆண்கள் பெண்களுக்கான வெவ்வேறு இடவசதிகள், வரவேற்பு மண்டபம், விஐபி ரூம் என பல வசதிகளை கொண்டு நியாயமான கட்டணம், சிறந்த தனித்துவமிக்க சேவையினை வழங்குகின்றார்கள். வெட்டிங் கார் வசதி முன்றோ. இன்றைய தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தாறு அறுநூற்றி நாற்பத்தி எட்டு எண்பத்தெட்டு ஐம்பத்தைந்து அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தைந்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு ஐம்பத்தைந்து. DREAM CENTER உங்கள் கனவை நனவாக்கும்.